வேலூர் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் வரதராஜ், வயது 65, ஓய்வு பெற்ற அரசு பஸ் கண்டக்டர். தனது மகன் பிரபுவுடன் சேர்ந்து ஸ்ரீ யோகாஷ்னா டிரேடர்ஸ் என்ற பெயரில் ஆபீஸ் திறந்து கடந்த 8 வருடங்களாக ஏலச்சீட்டு, தீபாவளி சீட்டு, பொங்கல் அரிசி சேமிப்பு திட்டம் உள்ளிட்ட பிசினஸ் செய்து வருகிறார். தீபாவளி சீட்டு திட்டத்தில் சேர்பவர்களுக்கு தங்க காசு, வெள்ளி பாத்திரம் குலுக்கல் முறையில் பரிசாக வழங்கப்படும் என அறிவித்தார். பொங்கல் சீட்டு திட்டத்தில் சேரும் வாடிக்கையாளர்களுக்கு மளிகை பொருட்கள், அரிசி மூட்டை, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படும் எனவும் அறிவித்தார். இதை நம்பி சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் பொங்கல் சீட்டு திட்டத்தில் சேர்ந்தனர். பொங்கல் பண்டிகை நெருங்கும் நிலையில் வாடிக்கையாளர்கள் பொருட்களை வாங்க ஆபீஸ் வந்தனர். ஆனால் வரதராஜ் அவர்களுக்கு பொருட்களை கொடுக்காமல் இழுத்தடித்தார். இந்நிலையில் கடந்த 4 நாட்களாக அவரது ஆபீஸ் திறக்காமல் பூட்டியிருந்தது. அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆனதால் சந்தேகமடைந்த பொதுமக்கள் அவரது வீட்டிற்கு சென்று பார்த்தனர். 4 நாட்களாக வீட்டில் யாரும் இல்லை என அக்கம் பக்கத்தினர் கூறியதை கேட்ட பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். பாதிக்கப்பட்டோர் குடியாத்தம் போலீசில் புகார் அளித்தனர். பல பெண்கள் குழுவாக வந்து கண்ணீர் மல்க போலீசாரிடம் புகார் கொடுத்த வண்ணம் உள்ளனர். வாடிக்கையாளர்களிடம் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்த வரதராஜ் மற்றும் அவரது மகன் பிரபுவை போலீசார் தேடி வருகின்றனர்.
2 வருஷம் போன வருஷம் கட்டி வாங்கிட்டு இந்த வருஷம் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல.
வாங்கிட்டீங்களா? இந்த வருஷம் என்ன ஆச்சு? இந்த வருஷம் கொடுக்கல. எவ்வளோ கட்டிக்கிறீங்க?
இப்போ மாதத்துக்கு 1200 ரூபாய், 3 சீட்டு 4 சீட்டு கட்டி.
ஆ, எப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க கடையை?
தெரியல சார். திங்க வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கொடுக்குறோம்.
ஆ
சொந்தக்கார ஃபோன் பண்ணாங்க, அரிசி வேணும்னு சொல்லிட்டு.
ஆ
கேட்டதுக்கு இப்படி சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை வந்து கொடுக்குறோம் வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு.
ஆ
இப்போ பார்த்தா எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை.
ஆ. அழாத, அழாதம்மா, அழாதம்மா, அழா.